லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
மாணவர்கள் தங்களது எதிர்காலத்தை திட்டமிட்டு வலிமையாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், மேல்நிலை கல்விக்கு நுழைவு வாயிலால் அமையும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ள அனைத்து மாணவர்களையும் வாழ்த்துவதாக கூறியுள்ளார். மாணவ செல்வங்கள் தங்களது எதிர்காலத்துக்கான அடித்தளத்தை திட்டமிட்டு வலிமையாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் கூறியுள்ள முதலமைச்சர், குறைவான மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் அடுத்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அறிவுரை வழங்கியுள்ளார். மேல்நிலை கல்வி, தொழிற்கல்வி என பல்வேறு வாய்ப்புகள் உள்ளன என்றும் மாணவர்களுக்கு வழிகாட்ட நான் முதல்வன் உள்ளிட்ட அரசின் திட்டங்கள் இருக்கின்றன என்றும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். கல்வி எனும் அறிவாயுதம் மாணவ செல்வங்களுக்கு என்றும் துணையாக அமையட்டும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து கூறியுள்ளார்.